இந்திய அளவிலும் தமிழ் சினிமாவிலும் பிரபலமான நடிகையிலும் ஒருவர்தான் samantha. இவர் சினிமாவில் மட்டுமின்றி வெப் சீரிஸ்களிலும் கவனத்தை செலுத்தி வருகிறார். மேலும் சில திரைப்படங்களிலும் கமிட் செய்து உள்ளார். அதற்கான அப்டேட்களும் விரைவில் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் samantha எந்த ஒரு ஆட் பிலிம்களையும் நடிக்கிறது இல்ல. ஆடுகளில் நடித்தால் லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைக்கும், ஆனா நான் ஆட்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா, ஆட் பிலிம்கள்லாம் நடிச்சா நான் நடிச்சு இருக்கேன், அதனால மக்களும் அதை வாங்கி யூஸ் பண்ணும்போது சில ப்ராடக்ட்ஸ்லாம் காஸ்ட்லியா இருக்கும். ஆனாலும் அதை வாங்கி யூஸ் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அதனாலதான் என் மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையினால நான் ஆட் பிலிம்லாம் பண்றது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் samantha ரொம்ப அழகா தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை காதல் திருமணம் செய்த நிலையில அது சில வருடங்கள்லயே விவகாரத்துல முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாக சைத்தன்யாவும் இரண்டாவது திருமணம் செஞ்சு கொண்டாரு. ஆனா samantha தனியாவே இருந்தாங்க. இந்த நிலையில தான் பிரபல இயக்குனர் ராஜ் நிடுமோரு என்பவரை காதலித்து வருவதாக கூறப்பட்டாங்க. இதுக்கு இடையில samantha ஃபேஷன் ஷோ ஒன்று கலந்து கொள்வதற்காக துபாய்க்கு சென்றிருந்தாங்க. அப்போ காதலருடன் கைகோர்த்து செல்லும் வீடியோ ஒன்றும் இணையத்துல வைரலாகி இருந்தது. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் சமந்தாவுக்கு அன்பு மழையை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ரசிகர்களும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா ராஜ் நிடுமோருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளும் இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. இப்படி சமந்தாவோட காதல் பத்தி வைரலா போயிட்டு இருந்த நிலையில தான் samantha பேசிய ஒரு விஷயமும் இணையத்துல வைரலாகி வருது. அது என்னன்னா, எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், குழந்தை பெத்துக்கணும் ரொம்ப நாள் ஆசை, என்னோட கனவுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம samantha ஒரு ட்ரஸ்ட் மூலியமா அறுநூறு குழந்தைகளை தத்தெடுத்து இருக்காங்க. அந்த குழந்தைகளும் சமந்தாவை அம்மானு தான் கூப்பிடுவாங்கன்னு samantha சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்களும் அப்போ சமந்தாவுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுதுன்னு உற்சாகத்துல இருந்தாங்க. அப்போ யார் மாப்பிள்ளைன்னு பார்க்கும்போது ஏற்கனவே கிசு கிசுக்கப்பட்ட பிரபலர் இயக்குனர் ராஜ் நிடுமோர்வா இல்ல யாருன்னு அபிஷியலா செய்தி வரும்னு ரசிகர்களும் காத்திருக்காங்க. இந்த நிலையில samantha பேசிய ஒரு விஷயம் இணையத்துல இப்போ வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, என் வயதை பற்றியும் என் நலத்தை பற்றியும் கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அதற்காக நான் தாய்மையடைய தாமதமாகி போகிறது என்று நினைக்க வேண்டாம். ஒரு தாயாக வேண்டும் என்ற என் கனவு இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த அழகான அனுபவத்தை எதிர்நோக்கி நான் ஆவலா காத்திருக்கிறேன் என்றும், ஒரு பெண் நினைத்தால் வாழ்க்கையில் அவள் தாயாக முடியாத நேரம் எதுவும் இல்லை என்றும், தாய்மை என்பது வரம், அது எனக்கு கிடைக்கும் என்றும் நம்புகிறேன் என்று samantha ரசிகர்களிடம் அழகா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.